Hi friends, praise the Lord. வேதத்துல ரூத் புத்தகத்துல எலிமெலேக்கு என்ற ஒரு மனுஷன் பஞ்சத்திலும் தேவன் தன் பிள்ளைகளை போஷிப்பார் என்று கர்த்தரை விசுவாசிக்காம தேசத்துல வந்த பஞ்சத்துக்கு பயந்து தன் ஜீவனை காப்பாற்றுவதற்கு தப்பா பிளான் பண்ணி தன் மனைவி நகோமியோடு கூட தன் ரெண்டு மகன்களையும் கூட்டிக்கிட்டு மோவாப் தேசத்துக்கு போய் செட்டில் ஆகலாம் நினைச்சு அங்க போய் மரித்து போறாரு எலிமெலேக்கு. பின்பு தன் ரெண்டு மகன்களும் இறந்து போக புருஷனையும் பிள்ளைகளையும் இழந்து தனித்தவளாய் விடப்படுறாங்க நகோமி. சொன்னபடியே பஞ்சத்தில் தேவன் தம்முடைய ஜனங்களை சந்தித்தார் என்று கேள்விப்பட்ட நகோமி தன் தவறை உணர்ந்து சொந்த ஊருக்கே திரும்பி போக முடிவெடுத்து ஓர்பால் ரூத் என்ற தன் ரெண்டு மருமக்களோட கிளம்புறாங்க. வழியில் திடீரென்று நகோமி தனக்கு யாரும் இல்லாத தன் நிலைமையையும் அவர்கள் எதிர்காலத்தையும் சுட்டிக்காட்டி உங்கள் தாய் வீட்டுக்கு போய்விடுமாறு அவர்களை அனுப்புறாங்க. ஓர்பால் திரும்பி போறாங்க. ஆனால் எவ்வளவு சொல்லியும் ரூத் நகோமியை விடவே இல்லைங்க. ரூத் நகோமியிடம், நீர் மரணம் அடையும் இடத்தில் நானும் மரணம் அடைந்து அங்கேயே அடக்கம் பண்ணப்படுவேன் என்று ஒரு மிகப்பெரிய வெளிப்பாட்டை சொல்றாங்க. அதாவது நகோமியின் ஒரு பெத்தலகேமுங்க. அந்த பெத்தலகேம்ல பிறக்க போகும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முன்னமே விசுவாசித்து தன் தகப்பனாகிய லோத்து செய்த பாவத்தின் நிமித்தம் வந்த சாபம் 10 தலைமுறையாய் தொடர்ந்தாலும் ரோமர் 6:4-5 படி பாவியாகிய நான் கிறிஸ்துவை விசுவாசித்து இயேசுவின் மரணத்திற்குள்ளாய் மரித்து எங்கள் தலைமுறை சாபம் அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டு அவருடைய மரணத்தில் நான் புதிய ஜீவனை பெற்றுக் கொள்வேன். உம்முடைய தேவன் இனி அவர் என்னுடைய தேவன் என்று ஒரு மிகப்பெரிய தரிசனம் அவங்களுக்கு கிடைச்சதுங்க. இதற்கு பலன் திரும்பி போன ஓர்பாலுக்கு வெளிப்படுத்தப்படாத ரகசியம் நகோமி தன்னை உண்மையா நேசித்த ரூத்துக்கு வெளிப்படுத்துறாங்க. செல்வ சீமானாய் இருக்கிறதான போவாஸ் எனது உறவினர் என்று. தேவன் ரூத்தை கனப்படுத்தும் விதமாக போவாஸ் ரூத் சந்ததியில் தாவீதும் தாவீது சந்ததியிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பிறந்தாருங்க. கண்டு விசுவாசித்தவர்களை விட கிறிஸ்துவை காணாமல் விசுவாசித்த ரூத் பாக்கியவதிங்க. அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் பாவங்களுக்காக மரித்து பாவத்தின் நிமித்தம் வந்த தலைமுறை சாபத்தை நீக்கிட்டாருங்க. இந்த இயேசுவை விசுவாசிச்சோம்னா நம் வாழ்க்கை புதிதாய் மாறும். 2 கொரிந்தியர் 5:17 சொல்கிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாய் மாறின என்று. இயேசுவின் மரணத்திற்குள் புதிய ஜீவனை பெற்றுக் கொள்வோம். Thank you. God bless you.